அழகில் சிறந்த பண்பொழி அருள்மிகு ஸ்ரீ திருமலைக்குமாரசுவாமி கோவில். திருமலை கோவில் தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் தென்காசி தாலுகாவில் செங்கோட்டை நகரிலிருந்து வடக்கு திசையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பண்பொழி என்ற இடத்தில் நிலை கொண்டுள்ள ஒரு முருகன் கோவில் ஆகும். கேரள மாநிலத்தின் எல்லையில் காணப்படும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களின் ஒரு சிறிய குன்றில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் இறைவன் முருகன், திருமலை முருகன் என்றும் திருமலை முத்துக்குமார சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவனின் பெயர் இவ்வாறு அமைந்துள்ளதால் இங்கே காணப்படும் மக்களில் பலர் திருமலை என்ற பெயருடன் காணப்படுகிறார்கள். இக்கோவில் வளாகத்தில் திருமலை அம்மனுக்கான ஒரு சன்னதியும் நிலை கொண்டுள்ளது. இந்த மலை கோவிலைச் சுற்றி நிறைய தென்னந்தோப்புகள் மற்றும் சிறிய கிராமங்கள் சூழ்ந்துள்ளதால் மலை உச்சியில் இருந்து பார்க்கும் காட்சிகள் மிகவும் அற்புதமானதாக காணப்படுகிறது. குற்றாலம் சென்று குளிக்கச் சென்றிருக்கிறீர்களா? இப்படி கேட்டால் உடனே பதில் வந்துவிடும், எங்கிருந்தெல்லாமோ வருகிறார்கள், பக்கத்தில் இருந்து கொண்டு குற்றாலம் போகாமல் இருப்போமா என்று. அடுத்தது, குளிப்பதற்காகவும் சாரலை அனுபவிப்பதற்காகவும் மட்டுமே அங்கு சென்றிருப்பீர்கள். சரி, அங்குள்ள புனிதமான திருத்தலங்களை சென்று தரிசித்து வந்திருக்கிறீர்களா என்று கேட்டால் பலரும் இசைவான பதிலை தரமாட்டார்கள். ஆனால் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலும் நடராஜ பெருமானின் பஞ்ச சபைகளில் ஒன்றான குற்றாலம் சித்திர சபையும் குற்றாலநாதர் கோயிலும் தவிர இன்னும் பல திவ்ய தலங்கள் சுற்றிலும் உள்ளன. அவைகளில் முக்கியமானதாகவும் இயற்கை அழகு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியளிக்கும் தலமாகவும் வரம் தரும் முருக பெருமானின் திவ்ய தலமாகவும் திகழ்வது திருமலை கோயில் என்னும் திருத்தலம். இது குற்றாலம் செங்கோட்டை பண்பொழி மார்க்கத்தில் குற்றாலத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பொதிகை மலையின் ரம்மியமான அழகையும் மலையேறிச் செல்லும் நிம்மதியையும் விரும்புவோருக்கு அருமையான இடம் இந்த தலம். பரபரப்பான வாழ்க்கைச் சூழலில் சிக்குண்டு தவிக்கும் மக்களுக்கு நிம்மதி அளிக்கும் சுகமான இடம் இந்த திருமலை கோயில். இங்குள்ள முருகப்பெருமான் பால முருகனாக கையில் வேலோடும் மயிலோடும் காட்சி தருகிறான். மிக பிரம்மாண்டமான கோயில். படிகளில் ஏறிச் செல்லுகையில் அங்கங்கே ஓய்வெடுக்க அழகான மண்டபங்களை கட்டி வைத்துள்ளார்கள் பக்தர்கள் பலர். சுமார் 500 அடி உயரம் உள்ள ஒரு குன்றின் மீது அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். செல்வதற்கு அழகான மிதமான படிகள், ஓய்வெடுக்க மண்டபங்கள் என வயதானவரும் கூட வந்து தரிசிக்கும் வண்ணம் திகழும் இந்த கோயிலில் வீற்றிருக்கும் முருகப் பெருமான் பேரழகின் பிம்பமாய் காட்சி தருகிறார். 4 திருக்கரங்கள், வலது முன் கை அபய ஹஸ்தமாக உற்ற துணை நானே என்று அருகில் அழைத்து அருள்மழை பொழியும் சங்கதியைச் சொல்லுகிறது.
வலது பக்க பின் கை வஜ்ராயுதம் தாங்கி அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 4 அடி உயரம் கொண்ட கருங்கல்லால் ஆன இந்த திருவுருவம் இங்கு வந்த கதை சுவாரஸ்யமான ஒன்று. முருகன் தலத்தின் சிறப்பு. ஒவ்வொரு நாட்டுக்கும் தனிச்சிறப்பு உண்டு. அப்படி நம் பாரத நாட்டுக்கும் பல தனிச்சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று ஆங்கிலேயர் உருவாக்கி வைத்தது. நம் நாடு ஒரு தனி கண்டத்துக்கு உரிய பண்புகளோடு திகழ்வதால் இதை இந்திய துணைக்கண்டம் என்று ஆங்கிலேயர் அழைத்தனர். ஆனால் நாம் பாரத நாடு என்று ஒற்றுமை உணர்வோடு போற்றி மகிழ்கிறோம். நம் தமிழ்நாட்டுக்கும் பல தனித்துவ சிறப்புகள் உண்டு. அதில் குறிப்பாக பாண்டிய நாட்டின் அங்கமாக இருந்த நெல்லை சீமைக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அது ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தின் ஒரு பகுதியில் உற்பத்தியாகி பல ஆயிரம் பரப்புள்ள நிலத்தை பசுமையாக்கி அதே மாவட்டத்தின் மற்றொரு பகுதியில் உள்ள கடல் பகுதியில் கடலில் சங்கமிக்கிறது என்ற சிறப்பு பெற்ற தாமிரவருணி நதி ஒரு சிறப்பு. மற்றொரு சிறப்பு, பழங்கால இலக்கியங்கள் காட்டும் ஐவகை நிலப்பரப்பும் கொண்ட ஒரே பகுதி என்ற சிறப்பு கொண்டது நெல்லை சீமை என்பதே அது. மலையும் மலை சார்ந்த இடமும், குறிஞ்சி நிலமும் நிலம் சார்ந்த இடமும், முல்லை வயலும் வயல் சார்ந்த இடமும், மருதம் கடலும் கடல் சார்ந்த இடமும், நெய்தல் வறண்ட பகுதி, பாலை என்று ஐவகை நிலப்பகுதியை பிரித்து வைத்தது முன்னோர் சாதனை. இந்த ஐவகை நிலப்பரப்பும் நெல்லை சீமையிலேயே உள்ளது. சிலப்பதிகாரம் சொல்லும் குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நல்லியல் பிளந்து நடுங்கு துயருறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று. பாலை என்ற ஐந்தாவது நிலப்பகுதி தனியாக இல்லாது போயினும் குறிஞ்சியும் முல்லையும் தட்பவெப்ப நிலை மாறின் பாலையாக மாறுகிறது என்பது இதன் கருத்து. ஆனால் நெல்லை சீமையில் இந்த பாலை நிலமும் உண்டு. வள்ளியூர், ராதாபுரம் பகுதிகளைச் சேர்ந்த நிலப்பகுதி அதைச் சொல்லும். ஆக இந்த ஐவகை நிலப்பாகுபாடும் நெல்லைச் சீமையில் உண்டு. அத்தகைய சிறப்பு மிக்க இந்த பகுதியில் முருக வழிபாடும் திருமால் வழிபாடும் செழித்தோங்கியுள்ளது. மாலவன் பேர் சொல்லும் நவ திருப்பதிகள் இந்த தாமிரபரணி கரையோரம் சிறப்புற விளங்குகிறது. அதுபோல் பொதிகை மலையை ஒட்டிய திருமலை கோயில் முருகப் பெருமானும், கடற்கரையை ஒட்டிய பகுதியான திருச்சீரலைவாய் என்று போற்றப்பெறும் திருச்செந்தூர் முருகப் பெருமானும் நெல்லை சீமைக்கு அணிசேர்த்து அருள் செய்கின்றனர். குறிஞ்சி நிலத்தெய்வமான முருகன் என்ற சொல்லுக்கு அழகன் என்று பொருள். இயற்கை நலமுடையவன், எழில் உடையவன், மனம் உடையவன், அறிவு உடையவன், நிறைந்த செல்வத்தை அளிப்பவன் என்று வேறு பல பொருள்களும் உண்டு.
முருகப்பெருமான் கையில் வேலை வைத்திருக்கும் காரணத்தால் அவனை வேலன் என்றும் அழைத்தனர். சங்ககால இலக்கியங்கள் பலவும் வேலன் என்ற பெயரை அழகுற வெளிப்படுத்துகின்றன. குறிப்பாக திருமுருகாற்றுப்படை இலக்கியம் குறிஞ்சி வேலவனுக்கு நோன்பு நூற்று மக்கள் வழிபட்ட அழகை விவரிக்கிறது. சிலப்பதிகாரம் முருகனது பெருமைகளையும் அவன் அமர்ந்த குன்றுகளின் சிறப்புகளையும் கூறுகிறது. குன்றுதோராடும் குமரன் குற்றாலத்துக்கு அருகில் அமைந்திருக்கும் திருமலையிலும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறான். பிரணவமலை திருமலை. தமிழகத்தின் மேற்கு அரணாக விளங்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் தொடர்ச்சியாக நிலப்பகுதியோடு இணைந்து திருமலை விளங்குகிறது. இது கவிர மலைப்பகுதி என்று வழங்கப்படுகிறது. கரவி மலை என்பது கவிர மலை ஆகியது என்பர். கடை ஏழு வள்ளல்களில் ஒருவனான ஆய் அண்டிரன் பரிபாலித்த பகுதி இந்த பகுதியில்தான் உள்ளது. அதுவே கவிரமலை பகுதி. அவனது தலைநகராக இருந்தது ஆய்க்குடி என்று அழைக்க பெறும் ஊர். அது இன்றும் ஒரு முருகன் கோயிலோடு திகழ்கிறது. ஆய்க்குடியும் கவிரமலையும் பொதிகை மலையோடு சார்ந்த திருக்குற்றால மலையை ஒட்டி அமைந்துள்ளன. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்து மூன்று மலைகள் சேர்ந்து காட்சியளிப்பதால் இதனை திரிகூடமலை என்றும் அழைப்பர். இதனை பிரணவ மலை என்றும் கூறுவர். காரணம் ஓம் என்ற வடிவில் இந்த மலைப்பகுதி அமைந்துள்ளதுதான். இந்த மலைத்தொடரின் உயர்ந்த இடத்தில் பழங்காலத்தில் சிவபெருமானுக்கு திருக்கோயில் ஒன்று இருந்ததாகவும், நாகம் தனக்கு அளித்த விலையுயர்ந்த ஆடையை ஆய் மன்னன் இந்த லிங்கத்துக்கு அளித்தான் என்றும் சங்க இலக்கியச் செய்தி ஒன்று உண்டு. கோட்டை திரடு கோயில். செங்கோட்டையிலிருந்து அச்சன்கோயில் செல்லும் வழியில் பண்பொழியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் கோட்டை திரடு என்ற சிற்றூர் உள்ளது. பழங்காலத்தில் இங்கு ஒரு கோட்டை இருந்துள்ளது. அதற்கான சுவடுகள் இன்றும் காணப்படுகின்றன. இந்த பகுதி சிலகாலம் பாண்டிய அரசர்களின் ஆளுகையிலும் இருந்துள்ளது. பிற்காலத்தில் விஜயநகர பேரரசின் கீழும் இருந்துள்ளது. இதற்கான சான்றுகளாக இந்த கோட்டை பகுதியில் கிடந்த தூண்கள், மண்டப கற்களில் மீன் சின்னமும் வராகம் மற்றும் லிங்க சின்னமும் பொறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். சேர நாட்டைச் சேர்ந்த பந்தள அரசர்கள் இங்கு கோட்டையமைத்து கோட்டையில் சிவபெருமானுக்கும் முருகப் பெருமானுக்கும் கோயில் அமைத்து வழிபட்டு வந்தார்களாம். பகைவர்களாலும் ஆற்று வெள்ளத்தாலும் கோட்டையும் கோயிலும் பெரும் அழிவைச் சந்திக்க பந்தள அரசமரபினர் இந்த கோட்டையை அப்படியே கைவிட்டு அவர்கள் பிரதேசத்துக்குச் சென்றுவிட்டார்களாம். அதன் பிறகு கவனிப்பாரற்று போனது கோட்டையில் இருந்த கோயில். ஆனால் முருகப்பெருமான் தன் பக்தர் ஒருவர் மூலம் தன்னை வெளிப்படுத்தி மலை மீது கொண்டான். ஆதி உத்தண்ட நிலையம். திருமலையில் முதலில் வேல் வழிபாடுதான் இருந்துள்ளது. இப்போதும் இந்த வழிபாட்டு இடத்தை நாம் காணலாம். திருக்கோயிலுக்கு முன்னால் மேற்கு திசையில் ஆதி உத்தண்ட நிலையம் உள்ளது. வேலும் மயிலுமாக காட்சி தரும் இதுவே பழங்காலம் தொட்டு முருகப் பெருமான் வழிபடு தலமாக காட்சியளித்துள்ளது.
புளியமரத்தடியில் காட்சி தரும் இதனை அந்த காலத்தில் பலர் வழிபட்டு வந்துள்ளனர். அவர்களில் பூவன் பட்டர் என்பாரும் ஒருவர். இவர் திருமலையில் எழுந்தருளியிருந்த ஆதி உத்தண்ட நிலைய மயிலையும் வேலையும் முருகனையும் வழிபட்டு பூசனைகள் புரிந்த பிறகு புளியமரத்தடியில் சற்றே ஓய்வெடுத்து பிறகு மலையிலிருந்து கீழிறங்கி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி ஒருநாள் அவர் மதிய நேரத்தில் ஓய்வெடுக்க சிறிது கண்ணயர்ந்த போது முருகன் அவர் கனவில் தோன்றி தாம் கோட்டை திரடு கோட்டையில் புதர்கள் மண்டிய பகுதியில் மறைந்து கிடப்பதாகவும் தாம் இருக்கும் இடத்தை கட்டெறும்புகள் கூடி வழிகாட்டும் என்றும் கூறி மறைந்தான். அதே நேரத்தில் பந்தள அரசர் கனவிலும் முருகன் தன் இருப்பிடம் குறித்த செய்தியை கூறி மறைந்தான். உடனே அவர்களும் விரைந்து வர கோட்டை திரடு பகுதியில் பூவன் பட்டர் அவர்களை எதிர்கொண்டழைத்து முருகன் கனவில் சொன்ன செய்தியை கூற அனைவரும் மெய்சிலிர்த்து போயினர். பிறகு கட்டெறும்புகள் வழிகாட்ட அங்கே ஒரு புதருக்குள் மறைந்து கிடந்த முருகப் பெருமானை வெளிக்கொணர்ந்தார்கள். அப்படி மண்ணை வெட்டி விக்கிரகத்தை வெளியே எடுக்கும்போது மண்வெட்டி முருகப் பெருமான் மூக்கில் சிறிது சேதம் விளைவித்துவிட்டது. இதனை இன்றும் திருமலையில் காணலாம். அதனால் இந்த பெருமானை நாட்டுப்புற வழக்கில் மூக்கன் என்றும் அழைக்கின்றார்கள். அதன் பிறகு திருமலையில் மலைமீது ஆதி உத்தண்ட நிலையத்துக்கு அருகில் அருமையான ஒரு கோயிலை எழுப்பினார்கள் பந்தள அரசர்கள். அந்த கோயில் கேரள பாணியில் அமைந்திருந்தது. பிற்காலங்களில் பலர் பலவிதமான திருப்பணிகளைச் செய்து தற்போதைய பிரம்மாண்டமான கோட்டை போன்ற இந்த கோயிலை நாம் தரிசித்து வருகிறோம். தமிழுக்கு இலக்கணம் வகுத்த குருமுனி அகத்தியர் இந்த கோயிலுக்கு வந்து முருகனை வழிபட்ட செய்திகள் உண்டு. பொதிகை மலையில் வாழ்ந்து வந்த அகத்தியர் திருமலைக்கு வந்து முருகனை வணங்கி வந்தார். முருகப் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக அழகிய பூஞ்சுனை ஒன்றையும் அமைத்தார். அதில் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் பெயர்களில் 3 குழிகளை ஏற்படுத்தினார். அவற்றில் எப்போதும் நீர் நிறைந்தே இருக்கும். எப்போதாவது இக்குழிகளில் நீர் குறைந்தால் உடனே மழை பொழிந்து இந்த குழிகளை நிரப்பி விடும் என்பது இந்த தலத்து வரலாறு. இந்த சுனைக்கு அஷ்டபத்ம குளம் என்று பெயர் ஏற்பட்டது. இதில் நீராடி முருகனை வழிபட்டு வந்தால் நோய் நொடி நீங்கி நீண்ட நாட்கள் வாழலாம் என்பது நம்பிக்கை. இந்த சுனையில் நாள்தோறும் குவளை பூ ஒன்று பூக்குமாம். அதை சப்தகன்னியர் எடுத்து ஆதி உத்தண்ட நிலைய முருகப் பெருமானை வழிபட்டு வந்தார்களாம். இந்த முருகன் சந்நிதியில் 7 கன்னிமார்களுக்கும் சன்னதியிருப்பது ஆச்சரியமான ஒன்று. முருகபக்தர்களாக திகழ்ந்த பல கவிகளும் பெரியவர்களும் இந்த தலத்துக்கு வந்து முருகனை பாடி அருள் பெற்றுள்ளார்கள்.
Tirumalai Kovil Panpoli God and Goddess Kanadikal.
திருமலையின் அடிவாரத்தில் வல்லப விநாயகர் சந்நிதி மிக பெரிதாக உள்ளது. இந்த விநாயக பெருமானை தரிசித்த பின் மலைக்கு ஏறும் படிகள் தொடங்கும் இடத்தில் இரு பாதங்களை தொட்டு வணங்கி முருகன் புகழ் பாடி மக்கள் படிகளில் ஏறிச் செல்வர்.
படிக்கட்டுகளில் ஏறிச் சென்றால் அடுத்து நடுவட்ட விநாயகர் சந்நிதியை அடையலாம். அவரை தரிசித்த பிறகு படிகளில் மேலும் ஏறி இடும்பன் சந்நிதி அடைந்து அவரை வணங்கி பிறகு தொடர்ந்து ஏற வேண்டும். அங்கே இடும்பன் சுனை இருக்கிறது. பிறகு தொடர்ந்து ஏறினால் நந்தகோபர் மண்டபம் வருகிறது. இவற்றை வணங்கி சுமார் 544 படிகள் கடந்து மேலே உச்சி விநாயகர் சந்நிதியை அடைவோம். அங்கு சந்நிதி 16 படிகளில் ஏறிச் செல்லும் அழகான மண்டபமாக இருக்கிறது. இது இந்த விநாயக பெருமானை வணங்கினால் மக்களுக்கு 16 பேறுகளும் கிட்டும் என்கின்ற தத்துவத்தைச் சொல்லும் விதமாக அமைந்திருக்கிறது. இந்த விநாயகரை வணங்கி வலம் வந்து ஆதி உத்தண்ட வேலாயுதத்தையும் சப்த கன்னியரையும் வணங்கி அருகே இருக்கும் தீர்த்த குளத்தை தரிசிக்கலாம். அத்தோடு சுற்றிலும் சூழ்ந்திருக்கும் மலைகளின் இயற்கை அழகை ரசிக்கலாம்.